வணக்கம். இன்னைக்கு ஆனி தேர் திருவிழா. திருநெல்வேலி மக்கள் நம்ம ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு நாள் தான் இன்னைக்கு. இந்த தேரே ஐநூறு வருடங்களுக்கு மேல ஓடுது. இப்ப இந்த ஐந்து அடுக்கு தேரை பாக்குறதுக்கே நம்மளுக்கு இவ்வளோ மகிழ்ச்சியா இருக்குது. ஆனா ஒரு இருபத்தைந்து முப்பது வருடங்களுக்கெல்லாம் முன்னாடி பதிமூணு அடுக்கு தேர் இருந்துச்சாம். அப்போ அது அப்படியே ஆடி அசைஞ்சு வரும்போது அதை பாக்குறதுக்கு எவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கும் அப்படின்னு இப்ப நான் யோசிச்சு பாக்குறேன். இப்ப இந்த தேர் திருவிழாலாம் எதுக்கு கொண்டாடுறாங்க? கடவுள் வெளியே வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்களா? அது இல்ல. ஊர் கூடி தேர் இழுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எல்லாரையுமே ஒன்னா இணைக்கிறதுக்காக தான். கடவுளுக்கு முன்னாடி நம்மளுக்கு எந்த ஏற்றத்தாழ்வுமே இல்லை, நம்ம எல்லாருமே சமம் தான் அப்படின்னு உணர்த்துறதுக்காக தான் இந்த மாதிரி திருவிழாக்கள் எல்லாமே எடுக்கிறாங்க. இப்ப இந்த ஒரு வருஷத்துல நம்மளுக்கு பல கோபங்கள் இருந்திருக்கும், பல வெறுப்புகள் இருந்திருக்கும், பல வேறுபாடுகள் இருந்திருக்கும். இது எல்லாத்தையுமே நம்ம மறக்கணும். நம்ம தேரை பார்க்கும் போதும் தேரை இழுக்கும் போதும் நம்ம ஒரு புதிய மனிதனா மாறணும். நம்ம மனசுல அன்பு பெருகணும். இதே தான் திருமூலரும் சொன்னாங்க, வள்ளலாரும் சொன்னாங்க, திருவாசகத்துல உருகி உருகியும் சொன்னாங்க. நம்ம எல்லாருக்குமே அடிநாதம் என்னது? அன்பு தானே. இன்னைக்கு நீங்க அந்த ரத வீதிகள்லாம் பாத்தீங்கன்னு வைங்களேன், அவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கும். எல்லாருமே மகிழ்ச்சியா எந்தவித ஏற்ற தாழ்வுமே இல்லாம அப்படி சந்தோஷமா இருப்பாங்க. இதே மாதிரி தான் நம்ம சமூகமும் இருக்கணும். எந்தவித ஏற்றத்தாழ்வுமே இல்லாம எல்லாருமே மகிழ்ச்சியா இருக்கணும். இதுக்கு ஒரு அடிநாதமா தான் இந்த மாதிரி தேர் திருவிழாக்கள் எல்லாமே இருக்குது. நம்ம அன்பை பரப்புவதற்கும் எந்த வித ஏற்றத்தாழ்வுமே இல்லாம இருக்கிறதுக்கும் தேர் திருவிழாவை காணவாரீர். நன்றி.